வீரத்துறவி, ஹிந்து எழுச்சி துறவி சுவாமி விவேகானந்தர் எழுமின் விழுமின் குறி சாரும் வரை நில்லாது செல்மின் என்று சொல்லி அறைகூவல் விடுத்திருக்கின்றார். ஒரு கிறிஸ்தவன் நடந்து போகிறான் என்று சொன்னால் அவன் பின்னால் வெறும் இரண்டாயிரம் ஆண்டு வரலாறு. ஒரு முஸ்லீம் நடந்து போகிறான் என்று சொன்னால் அவன் பின்னால் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு கால வரலாறு. ஆனால் ஏ ஹிந்துவே, ஏ தமிழனே, நீ நடந்து போகிறாய் என்று சொன்னால் உன் பின்னால் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் முந்தைய வரலாறும் கலாச்சாரம் பண்பாடு நடந்து போகின்றது. இந்த பாரத நாடு ஹிந்து தர்மம் என்பதை பிரித்து பார்த்தால் உயிரற்ற உடலாகிவிடும். இந்த நாட்டின் ஆன்மா ஹிந்து தர்மம். எனவே இந்த பாரத நாட்டின் ஆன்மாவை பாதுகாக்க ஏ வீர ஹிந்து இளைஞனே, தமிழ் சமூகமே, விரைந்திடு. தாய் சமயம் காத்திடு, தமிழர் சமயம் காத்திடு, தமிழ் மொழியை காத்திடு, தமிழர் பண்பாட்டை காத்திடு. விரைந்திடு, விரைந்திடு. தமிழகம் தாலிபான் மயமாவதை தடுத்திட, தமிழகம் சிலுவை மயமாவதை தடுத்திட, காவிக் கொடியேந்து களம் கண்டிட புறப்படு, புறப்படு.
இந்து மக்கள் கட்சியிலே இணைந்திடுவோம் வாரி, இந்து தர்மம் பேணி காத்து உயர்ந்திடுவோம் வாரி, ஆலயங்கள் பாதுகாக்கும் அர்ப்பணிக்கு வாரி, ஆட்சி அதிகாரம் அதில் பங்கெடுப்போம் வாரி, ஆட்சி அதிகாரம் அதில் பங்கெடுப்போம் வாரி. இந்து மக்கள் கட்சியிலே இணைந்திடுவோம் வாரி, இந்து தர்மம் பேணி காத்து உயர்ந்திடுவோம் வாரி. மதமாற்றம் தவறென்று இடித்துரைப்போம் வாரி, பசுவதையை கொடுமை என்று எடுத்துரைப்போம் வாரி, கனிம வளம் மணற்கொள்ளை தடுத்திடுவோம் வாரி, கயவர்களின் முகத்திரையை கிழித்திடுவோம் வாரி. அன்புடனே அர்ஜுன் சம்பத் அழைக்கின்றார் வாரி, அன்புடனே அர்ஜுன் சம்பத் அழைக்கின்றார் வாரி. இந்து மக்கள் கட்சியிலே இணைந்திடுவோம் வாரி, இந்து தர்மம் பேணி காத்து உயர்ந்திடுவோம் வாரி.
லஞ்சம் ஊழல் வேறறுக்க அணிதிரண்டு வாரி, பஞ்சமில்லா நெஞ்சுரத்தால் படை திரட்டி வாரி, இந்து என்று தோள் உயர்த்தி இருளகற்ற வாரி, தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுப்போம் வாரி. அன்புடனே அர்ஜுன் சம்பத் அழைக்கின்றார் வாரி. அன்புடனே அர்ஜுன் சம்பத் அழைக்கின்றார் வாரி. இந்து மக்கள் கட்சியிலே இணைந்திடுவோம் வாரி. இந்து தர்மம் பேணி காத்து உயர்ந்திடுவோம் வாரி. ஆலயங்கள் பாதுகாக்கும் அர்ப்பணிக்கு வாரி. ஆட்சி அதிகாரம் அதில் பங்கெடுப்போம் வாரி. ஆட்சி அதிகாரம் அதில் பங்கெடுப்போம் வாரி. இந்து மக்கள் கட்சியிலே இணைந்திடுவோம் வாரி. இந்து தர்மம் பேணி காத்து உயர்ந்திடுவோம் வாரி.